This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்டும் ரொம்ப கம்மியான விலையிலே கிடைக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். பீகாரில் இருந்து கோவாவுக்கு செல்வதற்காக புறப்பட்ட 4 பேர் கூகுள் மேப் தவறாக வழிகாட்டியதால் நள்ளிரவில் கர்நாடக மாநிலம் பெலகாவியில் உள்ள நடுக்காட்டில் சிக்கி வழி தெரியாமல் திணறிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தாலே போதும், அனைத்து வேலைகளையும் இருந்த இடத்தில் இருந்தே செய்யலாம் என்ற வகையில் தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. முதலில் எல்லாம் முகவரி என்றாலே ஆட்டோக்காரர்களை தேடும் கண்கள் இப்பொழுது மொபைல் போனில் கூகுள் மேப் போட்டுக்கொண்டு தெரியாத பகுதிகளுக்கு சட்டென்று சென்று வருகின்றனர். வாடகை கார்கள், கேப்கள், ஸ்விக்கி டெலிவரி, கொரியர் டெலிவரி, சுற்றுலா செல்வோர் என அனைத்து தரப்பினருமே கூகுள் மேப்பை பயன்படுத்தி வருகின்றார்கள். இதன் மூலம் டிராஃபிக் ஜாம், எளிமையான வழிகளை கண்டறியலாம். ஒரு வகையில் கூகுள் மேப் பல்வேறு பலன்களை கொடுத்தாலும் இதன் மூலம் பாடாய்பட்டவர்களும் அதிகம் பேர் உள்ளனர். கூகுள் மேப்பில் தவறான வழிகாட்டுதலால் ஒரே இடத்தை பல முறை சுற்றி வருபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்நிலையில் பீகாரில் இருந்து கோவாவுக்கு கூகுள் மேப் உதவியுடன் சென்ற குடும்பம் ஒன்று தவறான வழிகாட்டலால் கர்நாடகாவில் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் சிக்கிக் கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பீகாரை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் கோவாவுக்கு காரில் புறப்பட்டு இருந்தனர். இவர்கள் வழி பார்ப்பதற்காக கூகுள் மேப்பை பயன்படுத்தினர். அப்பொழுது கூகுள் மேப்பில் தவறாக வழியை காண்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த குடும்பத்தினரும் கூகுள் மேப்பின் உதவியோடு கோவாவிற்கு ஜாலியாக சென்றனர். நேரம் நெருங்க நெருங்க தான் சம்பவமே நடந்துள்ளது. அடர்ந்த வனப்பகுதியில் கூகுள் மேப் வழி காண்பித்துள்ளது. அந்த குடும்பத்தினரும் இயற்கையை ரசித்துக் கொண்டே சென்ற நிலையில் ஒரு கட்டத்தில் இருட்டு கட்ட தொடங்கியுள்ளது. மொபைல் நெட்வொர்க்கும் வேலை செய்யாமல் போயுள்ளது. சுற்றிலும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை ஒருவரையும் காணாத நிலையில் அந்த குடும்பத்தினர் பதறி போயுள்ளனர். முடிந்தவரை ஆட்கள் நடமாட்டம் உள்ளதா என பார்த்து அவர்கள் ஒரு கட்டத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் காருக்குள்ளேயே விடிய விடிய இருந்துள்ளனர். கோவாவுக்கு வழி கேட்ட நிலையில் கூகுள் மேப் கர்நாடகாவில் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியை அவர்களை சிக்கி வைத்துள்ளது. அந்த காரில் குழந்தைகள் உட்பட 6 முதல் 7 பேர் வரை இருந்ததாக கூறப்படுகிறது. பொழுது விடிந்ததும் மொபைல் சிக்னல் கிடைப்பதற்காக 4 கிலோமீட்டர் தூரம் அவர்கள் நடந்து சென்றுள்ளனர்.
மொபைல் சிக்னல் கிடைத்தவுடன் அவசர உதவி எண் 112ஐ தொடர்பு கொண்டு கிடந்த சம்பவத்தை கூறியுள்ளனர். பின்னர் உள்ளூர் போலீசார் அவர்களை காட்டில் இருந்து மீட்டு பாதுகாப்பாக அழைத்து வந்துள்ளனர். கூகுள் மேப் பின்தொடர்ந்து சென்ற போது பரேலி பிலாத் நெடுஞ்சாலையில் இச்சம்பவம் நடைபெற்றதாக இக்குடும்பத்தினர் தெரிவித்தனர். இதேபோல நவம்பர் 24ஆம் தேதி உத்தரபிரதேசம் பரேலியில் கூகுள் மேப் வழிகாட்டிய பாதையில் சென்று பாதி கட்டி முடிக்கப்பட்ட மேம்பாலத்தில் இருந்து கீழே விழுந்து 3 பேர் உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கூகுள் மேப்பை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பிரயாணம் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.